இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு மாதத்தை நாம் முழுசா இந்த வருஷத்துல கடக்கும்படி தேவன் கிருபை செய்து நம்மையும் இந்த இரண்டாவது மாதத்தை ஸ்தோத்திரம் காணும்படி உதவி செய்திருக்கிறார். அவர் நமக்கு நல்லவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. வேதத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்திலே நான் அமர்ந்த போது, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு என்ன பேச சித்தமா இருக்கிறீர் என்று சொன்னபோது ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம். ஆமென். 48வது அதிகாரம் அதனுடைய 35வது வசனத்தின் கீழ்ப்பகுதியை ஆண்டவர் எனக்கு காண்பித்து கொடுத்தார், என்னோடு இடைப்பட்டார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 48வது அதிகாரம் 35வது வசனத்தின் கீழ்ப்பகுதி என்ன சொல்லுகிறது பாருங்க இங்க. அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முழுவதுமாக எருசலேமை குறித்த தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முடிக்கும் போது இப்படியாய் பரிசுத்த ஆவியானவர் முடிக்கிறார், அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. யெகோவா ஷம்மா எனும் பெயர் பெறும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதையே நம்ம ஆங்கில வேதாகமத்துல வாசித்தோம் அப்படின்னா ஸ்தோத்திரம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆங்கில வேதாகமத்துல நீங்க வாசிக்கிற போது ஸ்தோத்திரம் எசேக்கியேல் 48:35 ஸ்தோத்திரம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்பகுதி சொல்லுது, From that day the name of the city will be the Lord is there. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஸ்தோத்திரம். From that day, அந்நாள் முதல், the name of the city, அந்த நகரம், will be the Lord is there. ஆமென். யெகோவா ஷம்மா என்று பெயர் பெறும் என்று சொல்லி வாசிச்சோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இங்க நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் அந்நாள் முதல். ஆமென் ஸ்தோத்திரம். அந்நாள் முதல். அடுத்தது நம்ம என்ன வாசித்தோம் கீழே தமிழ்ல யெகோவா ஷம்மா என்று சொல்லி வாசிச்சோம். யெகோவா ஷம்மா என்பதற்கு ஸ்தோத்திரம் இங்க சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தம் என்ன? The Lord is there அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா என்றால் கூடவே இருக்கிறார்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என்ன அர்த்தம்? Lord is there, அவங்க கூட இருக்கிறார், அந்த நகரத்தோடு இருக்கிறார் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அர்த்தம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப இந்த கால நேரத்துல தேவ சமூகத்துல வந்திருக்கிறவர்களே, இந்த மாசத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு?
நான் உன் கூடவே தான் இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அந்நாள் முதல், எந்நாள் முதல் சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, எப்போ ஒரு மனுஷன் தேவனாகிய கர்த்தரை முழுவதுமாக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எனக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் கல்வாரியில பாவ ஸ்தோத்திரம் பரிகாரம் செய்து பிதாவுக்கும் எனக்கும் இடையே தடையாயிருந்த என்னுடைய பாவங்களை எல்லாம் சிலுவையில பரிகரித்து அந்த பிதாவோடு உறவை புதுப்பித்தார் என்று நம்பி, ஆமென், ஹல்லேலூயா, என்னுடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார் என்று சொல்லி இயேசுவை விசுவாசித்து நான் ஒரு பாவி என்று அறிக்கை செய்து, ஸ்தோத்திரம், ஆமென், அவருடைய சமூகத்துல பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று பிதாவோடு ஒப்புரவாகிற ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்த அந்நாள் முதல். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. என்னைக்கு நீங்க இந்த அனுபவத்துல வந்து ஆண்டுடைய சமூகத்துல மூழ்கி ஞானஸ்நானம் பெறுகிறீர்களோ, மறுபடியும் பிறக்கிறீர்களோ, அந்நாள் முதல். ஆமென், அந்நாள் முதல். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நகரம் ஏற்கனவே சொன்ன நான், இந்த தீர்க்க தரிசனம் ஃபுல்லாவே எதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது? எருசலேம். எருசலேம் என்றால் மகாராஜாவின் நகரம், தேவன் வாசம் பண்ணும் நகரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவன் வாசம் பண்ணும் நகரம்னு அர்த்தம். எருசலேமிலே தேவன் ஸ்தோத்திரம் வாசம் பண்ணுகிறார். எருசலேமில தான் தாவீது சீயோன் கோட்டையை கட்டி வாசம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவாகிய தேவனும் எருசலேம் நகரத்தில் தான் வாசம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப அவர் எங்க வாசம் பண்றாரு? ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டு காலத்துல எருசலேம்ல தேவாலயத்துல அவர் வாசம் பண்ணினார். இப்போ இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்களும் நானும் தான் தேவனுடைய ஆலயம். அப்படிதான் நல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. நமக்குள்ளதான் வாசம் பண்ணுகிறார். நம்மளை பார்த்து தான் சொல்றார் நகரம் என்று சொல்லி. ஆமேன், ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த நகரமாகிய உனக்கு ஆமேன் நன்மை செய்யும்படியாக, உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாக யெகோவா ஷம்மா உன்னோடு கூடவே இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. அந்நாள் முதல், ஆமேன், அந்நாள் முதல் நீங்க மனம் திரும்பி ஒழுங்கா ஞானஸ்நானம் எடுக்கிற அந்நாள் முதல் நகரமாகிய தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமாகிய நகரமாகிய எருசலேமாகிய நம்மோடு கூடவே நமக்குள்ளேயே அவர் இருக்கிறார் என்ற அர்த்தம். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா, உற்சாகமா அல்லேலூயா. ஆமா, இயேசு கிறிஸ்து பிறந்த போதும் என்ன சொல்ல பேர் வைக்கப்பட்டது? இயேசு என்று ஒரு பேரு, இன்னொரு பேர் 1:23 இம்மானுவேல் என்று பெயர் வைத்தார்கள். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. அதை டிசம்பர் மாசத்துல கேட்டோம். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. நாம் இதுவரை அறியாமல் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமேன். புரியாததுனால அறியாததுனால தான் அவருடைய நடத்துதலை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அவர் ஆவியில நமக்குள்ளிருந்து ஸ்தோத்திரம் நம்மை நடத்துகிற தேவனாக நமக்குள்ள அவர் எப்ப நம்ம மறுபிறப்பு அடைந்தோமோ அப்பவே நமக்குள்ள வந்துட்டார். அவர் தான் நம்மை நடத்துகிறார். அதை உணர்ந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மையா இருக்கும். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. தாவீது சொல்லும் போது 23ஆம் சங்கீதத்துல சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? அவர் தமது நாமத்தின் நிமித்தம், ஆமென் ஸ்தோத்திரம், என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். புரியுதா உங்களுக்கு? அவர் எனக்குள்ள இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது அநீதியான வழியில நான் போயிட்டா, பாவமான வழியில நான் போயிட்டா யாருக்கு பிரச்சனை? தாவீதுக்கு பிரச்சனையை காட்டிலும் அவருக்குள்ள இருக்கிற தேவனுக்கு பிரச்சனை. அவரை தான் தூஷிப்பாங்க, அவர் தான் என்ன பண்ணுவாங்க, கேவலமாக பேசுவாங்க. அதனால ஆண்டவரே என்ன பண்ணுங்க, என்ன உமது நாமத்துக்கு தூஷணை வராதபடிக்கு, உம்முடைய நாமத்துக்கு அவகீர்த்தி வராதபடிக்கு என்னை நீதியின் பாதையில நடத்த வேண்டும் என்று அவருடைய ஜெபம். அதை ஆண்டவர் கேட்கிறார். அதே போல என்ன சொல்றாரு வாசிங்களா? சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 3வது வசனம் நினைக்கிறேன். வாசிங்க. சங்கீத புஸ்தகம் 23ஆம் சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போய் விடுகிறார். என் ஆத்துமாவை தேற்றி. ஆமென், ஹல்லேலூயா. ஆத்துமாவை தேற்றி, என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் அவருடைய பேருக்கு அவகீர்த்தி வராதபடிக்கு, அவருடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு. ஆமென் ஸ்தோத்திரம். உங்களை ஏதாவது சொன்னா உங்களை விட உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் ரொம்ப துக்கப்படுவார். ஆமென். இதெல்லாம் எதுக்கு சர்ச்சைக்கு போகுதுன்னா யாருக்கு கஷ்டம்? உங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. இதெல்லாம் எதுக்கு இந்த சபையில ஆண்டவர் பாஸ்டர் சேர்த்து வச்சுக்கிறான்னு சொல்லும் போது எனக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆமென் ஸ்தோத்திரம். இந்த சபைக்கு இதெல்லாம் எதுக்கு வருது, இவ்வளவு ஒழுங்கினமா வாழுதுன்னு சொல்றாங்கன்னா ஸ்தோத்திரம் உங்களோடு துதித்திடுவே. அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும். ஆமென். அவரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு மறுபிறப்படைந்து ஸ்தோத்திரம் புது சிருஷ்டியை பெற்றிருக்கிற நகரமாகிய நம்முடைய பேர் யெகோவா ஷம்மா. ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்ம கூடவே இருக்கிறார். ஆமென். ஒரு நாளும் மறந்துடவே கூடாது. ஆமென். அவரை உணர்ந்து அவரை புரிந்து அவர் நடத்துதலுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நமக்கு வர வேண்டிய நன்மையெல்லாம் இந்த மாசத்துல நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கொடுத்து நம்மை சந்தோஷமா நடத்த ஆவலாய் துடிப்போடு இருக்கிறார். ஆமென். அவருடைய நடத்துதலுக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக நாங்களுமே உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு நீ நடத்துகிற வழியில நடப்போம் ஆண்டவரேன்னு சொல்லி ஹல்லேலூயா ஜெபிக்கலாம். எல்லாம் கண்ணை மூடி, கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களை கிருபையாய் நேசித்து அன்பு செலுத்தி இந்த 2025வது ஆண்டை நாங்கள் காணும்படியாக, ஒரு மாதம் முழுவதுமாய் நாங்கள் கடந்து வரும்படியாக கர்த்தர் பாராட்டின கிருபைகளை நினைக்கிறோம், உம்முடைய அன்பை நினைக்கிறோம், தயவை நினைக்கிறோம், இரக்கத்தை நினைக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பு எங்களுக்கு கிடைக்காவிட்டால் நாங்கள் எப்பவே மரித்து அன்றைய மண்ணோடு மண்ணாக போயிருக்கிறோம். கர்த்தர் எங்கள் மேல் அளவில்லாத உம்முடைய அன்பை தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் அதிகமாய் கொடுத்து எங்களை நடத்துகிறபடியினாலதான் இன்றைக்கு நாங்கள் ஜீவனோடு இருக்கிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கடந்த மாசம் ஆண்டவரே 31 நாள் அற்புதமா நடத்தி இருக்கிறீங்க, ஆச்சரியமாய் நடத்திருக்கிறீங்க அப்பா. இரவு ஆண்டவரே ஜெபித்து படுத்த போது ஆண்டவரே அதெல்லாம் நினைச்சு நினைச்சு படுக்கையிலே ராஜாமங்களிலே உம்மை துதிக்கத்தக்கதாக கர்த்தாவே அடியனை வழிநடத்தின தயவுக்காய் நன்றி ஆண்டவரே. எவ்வளோ பெரிய காரியங்கள் ஆண்டவரே, மலை போன்ற காரியங்கள், அது எல்லாவற்றையும் லகுவாய் கடந்து வரும்படியாக ஆண்டவர் பாராட்டின கிருபையில நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதை காட்டிலும் இந்த மாதங்கள்ல எங்களுக்கு எதிராய் வைத்திருக்கிற எல்லா கோலையும் ஆண்டவரை நாங்கள் சென்று அடைவதற்கு உம்முடைய தேவ அன்பு எங்களை அதிகமாய் ஊற்றப்பட வேண்டி இருக்கிறபடியினாலே இந்த கால நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து வந்த உம்மை தேடின இவர்கள் உம்மை கண்டடைந்தார்கள், உம்முடைய உணர்வை கண்டடைந்தார்கள், உம்முடைய அன்பை கண்டடைந்தார்கள், உம்முடைய நடத்துதலை கண்டடைந்தார்கள், உம்முடைய பிரசன்னத்தை கண்டடைந்தார்கள் என்ற திருப்தியில கடந்து போக ஒவ்வொரு நாளும் இப்படியாய் தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தாவே நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீதை போல அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளையும் தொடங்க கர்த்தருடைய நடத்துதலுக்கு முற்றிலுமா எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்படி நடத்தப்படுவோமானால் ஆண்டவரே எங்களுக்கு இந்த மலைலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவரே வேதம் அழகா சொல்லுது, பெரிய பர்வதமே நீ செருபாபேலுக்கு முன்னாடி எம்மாத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. என்னை துதிக்கிற, என்னை மகிமைப்படுத்துகிற, என்னை தெய்வமாய் கொண்டிருக்கிற செருபாபேலுக்கு முன்னாடி நீ எம்மாத்திரம் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஆமென், ஹல்லேலூயா. அதனால எப்பேற்பட்ட மலை போன்ற காரியங்கள் இருந்தாலும் அதை லகுவாக கடக்க ஆண்டவரே நீங்க நடத்த எங்கள் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இது வரைக்கும் நாங்க அனிச்சை செயலால ஆண்டவரே இந்த பழைய சுவாபம் எங்களை விட்டு அழியாமல் இருக்கிறபடினாலே பழக்க வழக்கத்தின்படி நாங்களாகவே நடந்து கொண்டிருக்கிறோம். அதனால எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடையா இருக்குதுப்பா. இந்த மாசத்துல அப்படி இல்லப்பா, முழுசா நீங்க நடத்தணும், நீங்க நடத்தணும், நீங்க நடத்தணும், நீங்க நடத்தணும். எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல, அதற்காக நடத்துதலுக்காக, உம்முடைய ஆலோசனைகளுக்காக, உம்முடைய போதனைகளுக்காக எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த மாதத்துல சவால்கள் ஆண்டவரே எங்களுக்கு லகுவாய் மாறட்டும். ஆண்டவரே பெரிய போராட்டங்கள் லகுவாய் மாறட்டும். விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும்.
விரோதமா எழும்புகிற நாவையெல்லாம் நாங்கள் குற்றப்படுத்துகிற அளவுக்கு கர்த்தருடைய வல்லமை எங்களிருந்து புறப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை காண்கிற அநேகர் எங்கள் நிமித்தமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அப்படிப்பட்ட ஜீவியம் வாழ கர்த்தர் உதவி செய்யும்படியாய் உம்முடைய அன்பின் வல்ல கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கிருபை அப்படிப்பட்ட ஒவ்வொருவருக்கும், அப்படிப்பட்ட ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்க உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் புகழ்ச்சியும் எங்கள் ஆண்டவர் இயேசுவுக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத கிருபை, பிதாவாகிய தெய்வத்தின் தூய அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம், வழிநடத்தல், தேவ சமாதானம், விசேஷமாய் யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம் கூடவே இருந்து நடத்துகிற கிருபை நாம் ஒவ்வொருவருக்கும் இப்போதும் எப்போதும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.